அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சரஸ்வதி. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது JAI VILLAGE COOKING. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலி அல்வா. திருநெல்வேலி அல்வாக்கு ஒரு பெரிய கடாயில் ஒரு ரெண்டு கிலோ சர்க்கரை சேர்த்துட்டு ஆஃப் கேரமல் பண்ணிவிட்டு தண்ணி வந்து ஒரு மூணு லிட்டர் சேர்த்துக்கோங்க. அரை கிலோ சம்பா கோதுமையை ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கோம். அதில் ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இதையும் வந்து சேர்த்துக்கோங்க. கோதுமை பாலுக்காக நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட அளவும் நார்மலாக நம்ம சேர்த்துருக்க தண்ணியோட அளவும் சேர்த்து அஞ்சு லிட்டர் இருக்கணும். கோதுமை பால் தண்ணி எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நல்லா ஒரு கட்டியான பதத்துக்கு வரணும். அது வரைக்கும் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. சம்பா கோதுமை ரெண்டு மணி நேரம் ஊற வச்ச பிறகு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இந்த பாலை வந்து நீங்கள் ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வச்சு கூட திருநெல்வேலி அல்வா செய்யலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம இன்றைக்கி புளிக்க வைக்காம தான் செஞ்சிட்ருக்கோம். நம்ம நல்லா கிளற கிளற இந்த மாதிரி டைட்டான பக்குவம் வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஆறுநூறு கிராம் ஆயில் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அல்வா வந்து ஆயில் நல்லா உள்வாங்கின உடனே அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விடுங்க. சுகரும் ஏலக்காவும் சேர்த்து பொடிச்சு வச்சுருக்கோம். இது வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது கிராம் முந்திரி, அடுத்தது ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். முதல்ல ஆயில் வந்து சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கடைசியில் இந்த நெய் சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும் திருநெல்வேலி அல்வா. இப்போ நெய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஹல்வா வந்து நல்லா வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஒரு குச்சியில் ஹல்வாவை எடுத்து கையில் வந்து திரட்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பால் மாதிரி ரெடியாகி இருக்கும். அப்போ தான் உங்களுக்கு ஹல்வாவோட பதம் கரெக்டாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், ஹல்வா வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச திருநெல்வேலி அல்வாவை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.